வணக்கம் உழவன் மகடு நேயர்களே, தமிழின் பெருமைக்கு இதோ ஒரு சிறிய சிம்மாசனம். அது எப்படி நீ மட்டும் சொன்ன சொல்லையே சொல்ல வைத்தாலும் வேறு வேறு பொருளில் முக்கனியாய் முத்தமிழாய் முத்தமிட்டு முத்தமிட்டுச் செல்கிறாய். செம்மாந்து தமிழன் என்னும் அரியாசனத்தில் அமர்ந்து கொள்கிறாய். ஓ, எந்தன் தமிழ்க் காதலிக்கு கன்னிப்பெண் என்னும் பெயரும் உண்டல்லவோ? அதனால் தான் தெவிட்டாமல் சுவைத்து கொண்டே இருக்கின்றாயோ? ஆச்சரியங்களுடன் விடையில்லா ஆச்சரிய வினாக்குறியே எம் தமிழே, எம் அன்னையே, வணங்குகின்றேன், போற்றுகின்றேன். உன் தமிழ் மகள். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடு முனைவர் சாரதா சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.